இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜாலியன் வாலாபாக். jallianwala Bagh அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படுகொலை, ஓகேவா? அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ஆனால் அந்த நிகழ்வுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னே ரவுலட் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த ரவுலட் சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரவுலட் சட்டத்தை நம்ம இந்தியர்கள் வந்து கருப்பு சட்டம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரவுலட் சட்டம் சர் சிட்னி ரவுலட் அப்படின்றவரால் 1919ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இந்தியர்களாக இருந்தாலும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் யாரை வேணாலும் பிடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சட்டம். அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் ஆங்கிலேயருக்கு எதிராக எந்த ஒரு பொதுக்கூட்டமோ அவங்களுக்கு எதிரான சதித்திட்டங்கள் எதுவுமே நடத்தக்கூடாதுன்றது அந்த சட்டத்தோட முக்கிய நோக்கம். பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, அவ்வளோதான். அது தெரியாத மக்களுக்கு அது தெரிய வரல. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 1919 அன்னைக்கு ஏப்ரல் 13ஆம் தேதி அமிர்தசரஸ்ல இருக்கிற ஜாலியன் வாலாபாக், இது பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது. அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் வந்து பைசாகி அப்படின்ற அறுவடை திருநாளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மக்கள் கூடியிருக்கிறாங்க. அங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு எதுவுமே இந்த ரவுலட் சட்டத்தை பற்றி எதுவுமே தெரியாது. இந்த மக்கள் பொதுக்கூட்டம் ஒன்று வந்து ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிறாங்கன்றது அரசாங்கத்துக்கு தெரிய வருது. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரிய வந்ததுமே சர் சிட்னி ரவுலட் போட்ட சட்டத்தை மதிக்கல அப்படின்ற கோபத்துல ஜெனரல் டயர் அப்படின்றவரோட தலைமையில ஒரு பெரும் படையை அங்கே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, மூணு பக்கமும் மதில் சுவர்களால் சூழப்பட்ட ஒரு பகுதி, உள்ள ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு நுழைவாயில் தான் இருக்குது. அந்த நுழைவாயில போய் நின்ன ஜெனரல் டயர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க படையோட அந்த பகுதியில சூழ்ந்திருந்த மக்களை வந்து சுத்தி வளைக்கிறாரு. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம ஜெனரல் டயர் கூட்டு போன அந்த அரசாங்கத்து ஊழியர்கள், இராணுவ வீரர்கள் கையில் இருந்த துப்பாக்கிகளில் இருந்த தோட்டாக்கள் தீர்ந்து போற அளவுக்கு 10 நிமிஷம் முதல் 15 நிமிடம் வரை தொடர்ந்து துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. அதுல பலாயிரக்கணக்கான மக்கள் இறந்ததாகவும், அரசாங்கம் 379 பேர் முதல் 1500 பேர் இறந்ததாகவும், 1200 பேர் படுகாயம் அடைந்ததாகவும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் கணக்குல வராம 10,000க்கும் மேற்பட்டோர் இறந்ததாகவும் 20,000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சர் சிட்னி ரவுலட் வந்து போட்ட ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நடத்தினாங்க அப்படின்றதுனால ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட இந்த நாளை வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்காக ஜெனரல் டயர் மேல எந்த ஒரு குற்ற நடவடிக்கையும் எடுக்கப்படல. இந்த நடவடிக்கை நடத்தினதுனால அவரை வந்து எந்த தண்டனையும் அவர் கொடுக்கல, அவர் ஒரு மன்னிப்பு கடிதமும் எழுதலை.